பார்வோற்றும் பந்தள ராஜன் மகனை தானே பார்க்க வந்தோம். பாண்டிய நாட்டு பிள்ளை ஐயப்பா பந்தள ராஜனை தேடி வந்தோம். பம்பா நதி வாசா நீ பக்குவமா ராசா ஏத்தி விட்ட ராசா 18ஆம் படி ராசா. சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. கால்கடுக்க நடந்து வந்தோம், கல்லு மேடு கடந்து வந்தோம். கால்கடக்க நடந்து வந்தோம், கல்லு மேடு நடந்து வந்தோம். முள்ளுதான தாங்கி வந்தோம், முள்ளி பாதை ஏறி வந்தோம். நீலிமலை ஏற்றம் எங்க நீந்த விட்ட போதும், நீலிமலை ஏற்றம் எங்களை நீந்தப்பட்ட போதும். 18ஆம் படி கருப்பா பக்குவமா வந்துட்டப்பா, 18ஆம் படி கருப்பா பக்குவமாய் வந்துட்டப்பா. பச்சை புள்ள போல எனக்கு பக்குவமா படி ஏத்தி விட்ட 18ஆம் படி அப்பா நீ கருப்பசாமி அப்பா. சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. நாதர் வழிகாட்டி குருவுடனே ஓடி வந்தோம். மணியை தானே பிடிச்சுக்கிட்டு மணிகண்டனோட ஆடி வந்தோம். சாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம், குருசாமி திந்தகத்தோம் ஐயப்ப சாமி திந்தகத்தோம். பந்தளத்து கோட்டை வந்து பக்குவமா சேர்ந்து போட்டோம். பந்தளத்து கோட்டை வந்து பக்குவமா சேர்ந்து போட்டோம். பாண்டிய நாட்டு மைந்தன் இப்போ பார்வோற்றும் பந்தளத்துல பக்குவமா வந்தோம். அட பாண்டி முனி வம்சம் பக்குவமா வந்தோம். நாங்க பாண்டி முனி வம்சம். சாமி தருள வேண்டும் எங்க சத்தியமாய பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியால் ஹரிகர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.